நண்பர்களால் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வளர்ச்சி, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் வியாபாரத்தில் முன்னேற்றம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல தனலாபம் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அவமானங்களிலிருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலம். எதிர்ப்புகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் முறையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இழந்த செல்வாக்கை மீட்டு எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த அது தலகணம் ஏறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கணும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான தமிழ் டாக்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில் வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் 2024 எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2024 நவம்பர் 14ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி 10:30 மணிக்கு மேலே, அது 15ஆம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் 14ஆம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். நவம்பர் 14, 2024 ராத்திரி 10:30 மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக sani vakra peyarchi காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். viruchiga rasi. viruchiga rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி இருக்காரு. அவர் வக்ரகதியில பின்னோக்கி நகரப் போறாரு. பின்னோக்கி வர்றதுனால உங்களுக்கு வெற்றிகள் பல குவியக்கூடிய யோகமான காலம் ஆரம்பமாக போகிறது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ, என்ன வெற்றியை தருவாரோ அந்த வெற்றியை சனி கொடுக்க போகிறாரு. அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். 7ஆம் இடத்துல குரு இருக்காரு. அந்த குருவும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகிறார். 7ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது, ஸ்தான பலம் இருக்காது. அதனால் உங்களுக்கு நண்பர்களால் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த இடத்துலையும் குரு அக்டோபர் மாதம் வக்கரகதி அடையிறதுனால நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட மனக்கசப்புகளை விலக்கக்கூடிய, நிவர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். ஸோ ஜூன் 29லேருந்து அக்டோபர் 10 வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் 10லேருந்து நவம்பர் 14 வரைக்கும் ஒரு பலன், நவம்பர் 14லேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன். இந்த காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டால், ஜூன் 29லேருந்து சனி வக்கரகதி இருப்பார். அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் சனி மட்டும்தான் வக்கரகதி.
அதுக்கப்புறம் அக்டோபர்லேருந்து நவம்பர் 14 வரைக்கும் சனி குரு ஆகிய கிரகங்கள் வக்கரகதியில் இருப்பாங்க. அக்டோபர் 14லேருந்து சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு குரு வக்கரகதியில் இருப்பார் பிப்ரவரி மாதம் வரைக்கும். ஸோ இந்த மூன்று காலகட்டமும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதில் வந்து இத்தனை நாளாக உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயம், உங்களுடைய வீடு மனை, சொந்த சுய சம்பாத்தியத்தில் சம்பாதிச்ச சொத்து, இல்லை பூர்வீகத்திலேருந்து வந்த பூர்வீக முன்னோர்களிடமிருந்து வந்த சொத்துக்கள், இப்படி எல்லா விஷயத்திலும் நிலம் சார்ந்த சங்கடங்கள் இருந்ததுன்னா அந்த நிலம் சார்ந்த சங்கடங்களிலிருந்து சொத்து சார்ந்த சங்கடங்களிலிருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலம் ஆரம்பமாகிவிட்டதுன்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலையில் தடுமாற்றம், உத்தியோகத்தில் தடுமாற்றம், வியாபாரத்தில் தடுமாற்றம் இருந்ததுன்னா இப்போ சனி வக்கரகதி காலத்தில் வியாபாரத்தில் வளர்ச்சி, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் வியாபாரத்தில் முன்னேற்றம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல தனலாபம் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய லைஃபே இப்போ தாங்க ஆரம்பம். இது வரைக்கும் நீங்கள் 30 வயசு ஆகுதா, 40 வயசு ஆகுதா, இல்லை 20 வயசு ஆகுதா, இல்லை 60 வயசு ஆகுதா, இதுக்கு முன்னாடி 10 வருஷம் 15 வருஷம் பட்ட அவமானங்களுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய காலம் இந்த viruchiga rasi நண்பர்களுக்கு இந்த ஜூன் 29 முதல் நவம்பர் 14 வரை உண்டான காலகட்டம். உங்களுக்கு அவமானங்களிலிருந்து விமோசனம் கிடைக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதன் மூலமாக உங்களுக்கு திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் மறையக்கூடிய காலகட்டம். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி 3ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது சனி பாதிப்பு தந்தைக்கு ஏற்படும், அல்லது தந்தை மூலமாக ஏற்பட்ட எதிர்ப்புகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் முறையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாமல் தவிக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நிரந்தர வேலை அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை, ஒரு வேலை இருக்கும், ஒரு சைட் பிஸ்னஸ் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தன லாபம் தன வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. இதில் குரு வக்கர காலத்தில் வந்து உங்களுக்கு வருமானத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கறதுனால உங்களுடைய குடும்பத்தில் மாலை மரியாதைகள் உங்களுக்கு கௌரவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் விஷயத்தில் வியாபார விஷயத்தில் வளர்ச்சி தரக்கூடிய அதே சனி பகவான் உங்களுடைய சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் யாருக்கும் நீங்கள் வந்து கடனை ஃப்ரீயாக, பணத்தை ஃப்ரீயாக கொடுத்துறாதீங்க. எல்லா விஷயத்துக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துக்கு டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கணும், அத்தாட்சி பத்திரம் கரெக்டாக இருக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் மெத்தனத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் சோர்வு காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையக்கூடிய சூழ்நிலை.
அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்களில் அரசியல் துறை சார்ந்தவர், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழந்த செல்வாக்கை மீட்டு எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு கேள்வி வரும், சார் இப்போ தான் நம்ம பாரத பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து விருச்சிக ராசி தானே, அவருக்கு பதவி மாற்றம் ஏற்படும்னா அவருக்கு மரியாதைகள் கூடும். அவருக்கு மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசியில் பிறந்த அனைவருக்கும் மரியாதைகள் கூடுகின்ற நேரம் இதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், இதில் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு தனலாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூமியை விற்கிறது, இல்லாட்டி பூமியை குத்தகை கொடுத்து அதன் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கம்பல்சரியாக பண்ணணும். ஏன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுங்கிறது வந்து உங்கள் அம்மாவை டெய்லி வழிபாடு பண்ணுற மாதிரி. உங்கள் அம்மாவை சாப்பாடு போடாமல் பட்னி போட்டுட்டு கும்பகோணத்தில் போயிட்டு நான் கோதானம் பண்ணுறேன், உலகத்தில் ஊரில் இருக்கிற வாழ்வுக்கு 10,000 பேர்த்துக்கு நான் அன்னதானம் பண்ணுறேங்கிறது எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அது மாதிரி குலதெய்வத்துக்கு போகாமல் நான் திருப்பதி போகிறேன், பழனிக்கு போகிறேன், இல்லை சோம்நாத்துக்கு போகிறேன், காசிக்கு போகிறேன் போகிறதெல்லாம் வந்து அவ்வளோ முட்டாத்தனம். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்து 12 ராசிக்காரர்களுக்கு இது பொருந்தும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அது சிவனை வழிபடுவது உங்களுக்கு சால சிறந்தது. என்றைக்குமே பதவி வரும்போது, வளர்ச்சி வரும்போதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய அந்த சட்டில்னஸ் வரணும், அதாவது அடங்கி இருக்கணும், அந்த அது தலகணம் ஏறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கணும். அதை கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா சிவபெருமான் தான். அந்த சர்வேஸ்வரனை பிரார்த்தியுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான மன நிலைமையும், அதாவது நிலையான மனமும் ஏற்படுறதுக்கு உண்டான உபாயத்தை அந்த சர்வேஸ்வரன் ஏற்படுத்தி கொடுத்து சிவனேன்ட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.